Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளோட மற்ற வீடியோலாம் உங்களுக்கு காட்டும். தேவையான பொருட்கள்: 10 முந்திரி பருப்பு, 2 டீஸ்பூன் வரக்கொத்தமல்லி, 2 ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் சோம்பு, கடற்பாசி, 6 வரமிளகாய், பட்டை கிராம்பு, ஸ்டார் பூ, 1/2 டீஸ்பூன் கசகசா, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 கிலோ சிக்கன், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான தீயில பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா நல்லா கருகிரும். அதனால் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதே பேன் வச்சுட்டு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 கிலோ சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மசாலா பொருளை சேர்த்துட்டு பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்காக வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த பொடி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா கறி உருண்டு வந்திருக்கு. நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலா பொருளை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஈக்குவல் ஆகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா பெரட்டி விட்டுட்டு இதில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இன்னும் தண்ணியாட்டம் வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், சுண்டி வரட்டும். இது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் எல்லோரும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.